எஸ்சிஓன்னு சொல்லக்கூடிய சீனாவினுடைய ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு குயின்டாங் நகரத்துல நேற்று நடைபெற்றது. அதோட ஒரு பகுதியா உறுப்பு நாடுகளான India, Russia, China, Pakistan, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan உள்ளிட்ட நாடுகளினுடைய பாதுகாப்பு அமைச்சர்கள் எல்லாமே கலந்துகிட்டாங்க. இதுல நம்ம நாட்டினுடைய சார்பா பாதுகாப்புத்துறை அமைச்சரான ராஜ்நாத் சிங் அவர்களும் கலந்துகிட்டாங்க. இந்த மாநாட்டுல குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டு நிகழ்வுகள் நடந்திருக்கு. முதலாவது, SCO கூட்டறிக்கையில கொடூரமான மனிதநேயமற்ற பகல்காம் தாக்குதல் பற்றி எதுவுமே குறிப்பிடல. பயங்கரவாத அமைப்பான லஷ்கர் இ தொய்பாவினுடைய துணை அமைப்பான த ரெசிடென்ட்ஸ் ஃப்ரண்ட் பொறுப்பேற்றிருந்த நிலையில இந்தியா இந்த தாக்குதலை கூட்டறிக்கையில சேர்க்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை விடுத்திருந்தாங்க. ஆனா சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் எல்லாமே இதை தவிர்த்து விட்டாங்க. ஆனா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான் பகுதியில நடக்கக்கூடிய சம்பவங்கள் பற்றி மட்டும் கூட்டறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்தியா தான் பலுச்சிஸ்தான்ல தாக்குதல்களை தூண்டி விடுது அப்படின்ற குற்றச்சாட்டை பாகிஸ்தான் நீண்ட காலமா வச்சுட்டு வர்றாங்க. ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. பாகிஸ்தான் தங்களுடைய நாட்டு மக்களுக்கு அடிப்படை வசதிகளை கூட செய்து தர்றது கிடையாது. எனவே பலுச்சிஸ்தான் பிரச்சனைக்கு முழுவதுமே பாகிஸ்தான் தான் பொறுப்பு. இந்த நிலையில பாகிஸ்தானினுடைய பயங்கரவாத தாக்குதல் பற்றி எதுவுமே சொல்லாம பலுச்சிஸ்தான் பற்றி மட்டுமே பேசியிருக்கிறது நம்ம நாட்டினுடைய தேசிய நலன்களை பிரதிபலிக்கிறதா இல்ல. இதனால பயங்கரவாதத்துக்கு எதிராக பூஜ்ய சகிப்புத்தன்மை கொள்கையை பின்பற்றிட்டு வரக்கூடிய நம்ம நாடு எல்லை தாண்டிய பயங்கரவாதம் மற்றும் அதற்கு ஆதரவு அளிக்கக்கூடிய நாடுகளை வெளிப்படையாவே விமர்சனம் செய்துட்டு வர்ற நிலையில நம்ம நாடு இந்த கூட்டறிக்கையில கையெழுத்து இடல. மேலும் அந்த கூட்டத்துல பேசிய நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர், பாகிஸ்தான் அரசு ஆதரவோடு நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதல்களை எதிர்ப்பதற்கான உரிமை தான் இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பினுடைய உறுப்பு நாடாகிய இந்தியா மீது தொடர்ந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை சில நாடுகள் அரசு கொள்கையாவே வச்சு செஞ்சுட்டு வர்றாங்க. அத்தகைய நாடுகள் தான் பயங்கரவாதிகளினுடைய புகலிடமாகவும் இருக்கு. பயங்கரவாதத்தினுடைய மைய புள்ளியா திகழ்றதால என்ன நேரும் அப்படிங்கிறத ஆபரேஷன் சிந்து உணர்த்தி இருக்கிறது. இனியும் இத்தகைய தாக்குதல்களை நடத்த தயங்க மாட்டோம். பயங்கரவாத ஒழிப்புல இரட்டை நிலைப்பாட்டுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. இதனால SCO குழு அத்தகைய நிலைப்பாடு கொண்ட நாடுகளை தயக்கமின்றி கண்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுவது, இந்த கூட்டத்தினுடைய ஒரு பகுதியா சீனா, பாகிஸ்தான் மற்றும் வங்கதேச பிரதிநிதிகள் தனியா சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதாவது இந்தியாவை புறக்கணிச்சு மூன்று நாடுகளும் ஒன்றிணைந்து ஒரு புதிய கூட்டணியை உருவாக்குறதுக்கு திட்டமிடுறாங்களோ அப்படின்லாம் கூட சில யூகங்கள் எல்லாமே பரவலா பேசப்பட்டுச்சு. ஆனா சீனா, பாகிஸ்தான், வங்கதேச பிரதிநிதிகள் மீட்டிங் பற்றி வங்கதேச இடைக்கால அரசு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. அதாவது வங்கதேச சார்புல புதிய கூட்டணிலாம் எதுவும் அமைக்கல, இது ஜஸ்ட் ஒரு அபிஷியல் மீட்டிங் தான் அப்படின்றத உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க.
இந்தியா இந்த கூட்டறிக்கையில கையெழுத்திட மறுத்திருக்கிறதால SCO கூட்டத்தினுடைய முடிவுல எந்த ஒரு கூட்டு பிரகடனமுமே வெளியிடப்படல. இது பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்துல உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டியதோட அவசியத்தை இந்தியா மீண்டும் வலியுறுத்தியுள்ளதை இந்த உலகத்திற்கு காட்டியிருக்கு. சரி, இந்த பலுச்சிஸ்தான் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியா பார்க்கப்படுது? பாகிஸ்தானுக்கு மட்டுமா அப்படின்னா கிடையாது. சீனா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கும் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. இதுக்கு ஒரு ஆறு காரணங்கள் சொல்லப்படுது. சுமார் நாற்பத்தி நான்கு சதவிகிதம் பாகிஸ்தானினுடைய பகுதி இந்த பலுச்சிஸ்தான். பாகிஸ்தானினுடைய பெரிய மாநிலம் இது. முக்கிய எரிவாயு சுரங்கங்கள், எண்ணெய், நிலக்கரி, ரேகோட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய உலகினுடைய மிகப்பெரிய தங்கத்தாமிர சுரங்கம் எல்லாம் கூட இந்த பகுதியில தான் அமைஞ்சிருக்கு. பாகிஸ்தானோட குவாதர் துறைமுகம் அரேபிய கடலுக்கு பக்கத்துல இருக்கு. சீனாவோட பங்களிப்புல இங்க சீனா பாகிஸ்தான் பொருளாதார பேரவை அப்படின்னு சொல்லக்கூடிய சீபெக் கட்டுமான திட்டமும் நடந்துட்டு இருக்கு. பலுச்சிஸ்தான் மக்கள் தனிநாடு கோரி மிகப்பெரிய அளவுல அங்க போராட்டங்களை முன்னெடுத்திருக்கக்கூடிய நிலையில இந்த பகுதிங்கிறது பாகிஸ்தானுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் மாறி இருக்கு. அதோட ஈரான், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளோட பாகிஸ்தான் தன்னோட எல்லையை பகிர்ந்துக்கிறது. இதனால இது அமெரிக்காவுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி, சீனாவுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. மேலும் இது மத்திய ஆசிய கிழக்கு பகுதியினுடைய ஒரு முக்கியமான இடமாகவும் பார்க்கப்படுது. இதனால இந்த பலுச்சிஸ்தான் அப்படிங்கிறது குறைந்த மக்கள் தொகையே இருந்தாலும் வளங்கள் பெரிய அளவுல இருக்கிறதால இது அரசியல் பொருளாதார தாக்கத்தை பாகிஸ்தானுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடமாவும் இருக்கு. இதனால இந்த பலுச்சிஸ்தான் பாகிஸ்தானை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல சீனா ரொம்ப முனைப்பா இருக்கிறாங்க.